நேபாளில் ஒரு சின்ன கிராமத்தில் வசிச்சுக்கிட்டு இருக்கவங்க பேர் தான் ராஜீவ். நம்ம ராஜீவுக்கு வயது வந்துட்டு 56 வயது ஆகுது. நம்ம ராஜீவுடைய மனைவி பேர் தான் ஆயிஷா. இவங்களுக்கு 18 வயசில் கினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறாங்க. நம்ம கினி வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப நல்லா படித்ததுனால தான் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு நல்ல காலேஜில் வந்துட்டு தன்னுடைய அப்பா ராஜீவ் வந்துட்டு சேர்த்துடவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நல்லபடியாக நம்ம கினி வந்துட்டு கல்லூரி படிப்பு முதலாம் ஆண்டை வந்துட்டு முடிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கினியுடைய அப்பா ராஜீவ் வந்துட்டு தன்னுடைய சொந்த ஊர்லேயே நகைக்கடை பிஸ்னஸ் வந்துட்டு பண்ணுறதுனால பணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தன்னுடைய சொந்த ஊர்லேயே நிறைய ஃப்ளாட் வந்துட்டு வாங்கி போடவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரொம்பவே வசதியான குடும்பத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்ததுனால நம்ம கினியோடைய வாழ்க்கை வந்துட்டு ரொம்பவே அழகாக போனது. நம்ம கினி வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாகவும் பார்த்த உடனே எல்லாருமே ஆசைப்படுற அளவுக்கு நல்ல ஒரு கவர்ச்சியான உடல் தோற்றத்தோடு இருந்ததுனால நம்ம கினியை வந்துட்டு கல்லூரி படிப்பு முடித்த உடனே நல்லபடியாக திருமணம் வந்துட்டு ஒரு நல்ல மாப்பிள்ளைக்கு பண்ணி கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜீவும் ஆயிஷாவும் ஆசைப்படவும் செய்கிறாங்க. நம்ம கினிக்கிட்ட கல்லூரி வந்துட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்துட்டு உனக்கு வந்துட்டு அலைன்ஸ் வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். நானும் அம்மாவும் ஆசைப்படுற ஒரே ஒரு விஷயம் வந்துட்டு நாங்கள் நல்லா இருக்கும்போதே உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை பார்த்துட்டு எங்களுடைய ஆசையை முடிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அப்படின்னு சொல்லி நம்ம கினிக்கிட்ட வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசும்போது, அப்பா எனக்கு திருமணம் பண்ணிக்கிறத பற்றிலாம் எந்த ஒரு ஆட்சேபனையுமே கிடையாது. ஆனால் என்னை திருமணம் பண்ணிக்கிறவர் வந்துட்டு நான் படித்து முடிக்கிற வரைக்கும் எனக்காக வெயிட் பண்ணும். அப்படி இல்லைனாக்க என்னை திருமணம் பண்ணிக்கிட்டாலும் திருமணம் பண்ணதுக்கப்புறமா என்னை வந்துட்டு படிக்கிறதுக்கு அலோவ் பண்ணணும். அப்படி இருக்கக்கூடிய மாப்பிள்ளை யாராக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அடுத்த முகூர்த்தத்திலே திருமணத்தை வச்சுக்கலாம்ப்பா, எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கினி வந்துட்டு தன்னுடைய அப்பா ராஜீவ் கிட்ட சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உடனடியாக நம்ம ராஜீவ் வந்துட்டு வரன் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. தான் ஆசைப்பட்ட மாதிரியே பக்கத்து ஊர்லேயே பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு பையனை வந்துட்டு பார்த்து பேசியும் முடிக்கிறாங்க. அந்த பையன் வந்துட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பையன்தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் வந்துட்டு மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால நம்ம ராஜீவுக்கு அந்த மாப்பிள்ளைய ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம ராஜீவ் வந்துட்டு தன்னுடைய மருமகனாக நம்ம பிரகாஷை வந்துட்டு நினச்சிட்டு நம்ம பிரகாஷ்க்கு அடிக்கடி கால் பண்ணி பேசவும் செஞ்சுருக்கிறாங்க. தன்னுடைய வீட்டு விஷயம், தன்னுடைய வசதி வாய்ப்பை பற்றிலாம் எல்லா விஷயத்தையுமே பேசி முடிக்கவும் செஞ்சுருக்கிறாங்க. மாப்பிள்ளையோடைய வீட்டில் நம்ம ராஜீவ் வந்துட்டு ஏற்கனவே போய் அவங்களுடைய அம்மா அப்பா கிட்டலாம் பேசினதுனால ரெண்டு வீட்டுக்கும் ஒத்து போன பட்சத்தில் ஒரு 2 மாதத்துலேயே திருமணத்தையும் வச்சுருக்கிறாங்க. திருமணம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம கினி வந்துட்டு வழக்கம் போல் காலேஜுக்கும் போகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கையை நோக்கி பயணிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நல்லபடியாக நம்ம பிரகாஷ் கூட ரொம்பவே சந்தோஷமாக ஒரு உல்லாசமான ஒரு குடும்ப வாழ்க்கையில் வந்துட்டு இணைஞ்சு வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
கொஞ்ச நாளிலேயே தன்னுடைய அம்மா வந்துட்டு ஆயிஷா வந்துட்டு உடல்நிலை குறைபாட்டினால இறந்தும் போயிடுறாங்க. நம்ம அம்மாவுடைய துக்கத்தை வந்துட்டு தாங்க முடியாத கினி வந்துட்டு அடிக்கடி தன்னுடைய அப்பாவை வந்துட்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்துட்டு பார்த்துக்கவும் செஞ்சுருக்கிறாங்க. என்னதான் தன்னுடைய மகன் வந்துட்டு தன்னை பார்த்துக்கிட்டாலும் நம்ம ராஜீவுக்கு ரொம்பவே தனிமையில் இருந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்துட்டு கிடைக்கவும் ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரகாஷ் கூட ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்த நம்ம கினிக்கு தன்னுடைய தாயுடைய இறப்பை வந்துட்டு தாங்கிக்க முடியல அப்படின்னாலும் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவர் கூட ரொம்பவே சந்தோஷமாக வாழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கினிக்கு வந்துட்டு டைம் கிடைக்கும்போது தான் தன்னுடைய அப்பாவை ஊரில் வந்து பார்க்குறதும் வழக்கமாக இருந்ததுனால நம்ம ராஜீவுக்கு ரொம்பவே தனிமை வந்துட்டு தன்னை வெறுக்கடிச்சதுனால நம்மளுக்குன்னு ஒரு துணை வந்துட்டு இருந்தால் கடைசி வரைக்கும் நம்மளும் ஒரு கவலை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏங்க ஆரம்பிச்சிருக்காரு. இதனாலேயே வீட்டில் சும்மா இருக்க முடியாமல் தன்னுடைய மொபைலில் வந்துட்டு சில ஆபாச வீடியோக்களை பார்த்து ரொம்பவே ஏங்கி தன்னுடைய சந்தோஷத்தை சுயப்பழக்கம் மூலியமாக கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்துக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ தான் திடீர்னு ஒரு நாள் நம்ம ராஜீவ் வந்துட்டு தன்னுடைய பழைய நண்பர் டேவிட்டை வந்துட்டு சந்திக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. டேவிட் கிட்ட இந்த மாதிரி தன்னுடைய குடும்ப விஷயம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கவும் செஞ்சுருக்கிறாங்க. எனக்கு இதுக்கப்புறமா என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் என்கிட்ட இன்னைக்கு இல்லாத வசதி கிடையாது, இருந்தாலும் இன்னைக்கு எனக்குன்னு ஒரு துணை இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுறேன்டா. அதனால உனக்கு தெரிஞ்ச யாராச்சும் ஒரு நபர் வந்துட்டு இருந்தாங்க, கணவர் இல்லாமல் இருந்தாலோ இல்லை ஏதோ ஒரு இன்னும் மேரேஜ் ஆகாமல் இருந்தாலோ எனக்கு ஒரு பொண்ணு வந்துட்டு பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பர்கிட்ட வந்துட்டு கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம டேவிட்டும் சரி நான் விசாரிச்சுட்டு சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மாதம் கழித்து தன்னுடைய நண்பர்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி நம்மளுடைய ஊருக்கு பக்கத்து ஊரில் வந்துட்டு ஒரு பொண்ணு வந்துட்டு இருக்காங்க, அவங்களுடைய பெயர் சோனா, அவங்களுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை தான் இருக்குது, அவங்களுடைய பொண்ணுக்கு வந்துட்டு இப்போ தான் 18 வயசு வந்துட்டு முடிஞ்சிருக்கு, அவங்களுக்கு கணவர் கிடையாது, இப்போதைக்கு தனிமையில் தன்னுடைய மகள் கூட தான் இருக்காங்க, நீ வேணா அவங்களுடைய பொண்ணையும் பார்த்துக்கிட்டு இவங்களையும் கடைசி வரைக்கும் சந்தோஷமாக பார்த்துக்கிட்ட அப்படின்னாக்கா அவங்களுடைய வீட்டில் வந்துட்டு போய் பேசலாம் அப்படின்னு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய ஃபோட்டோவும் நம்ம டேவிட் வந்துட்டு கையோடு எடுத்துகிட்டு வந்து நம்ம ராஜீவ் கிட்ட வந்துட்டு காமிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம டேவிட் கொடுத்த ஃபோட்டோவை நம்ம ராஜீவ் வந்துட்டு வாங்கி பார்த்துட்டு எனக்கு பொண்ணை வந்துட்டு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் என்னுடைய மகளும் இல்லாமல் என்னுடைய மனைவியும் இல்லாமல் ரொம்பவே நான் வாழ்க்கையை வெறுத்துட்டேன், பொண்ணு வந்துட்டு எப்படி இருந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்க. அவங்களுடைய பொண்ணை வந்துட்டு என்னுடைய பொண்ணு மாதிரி நான் வந்துட்டு கடைசி வரைக்கும் பார்த்துக்கிறேன். அவங்களுடைய படிப்பு செலவு, திருமண செலவுங்கிறத தாண்டி எல்லா விஷயத்துக்குமே என்கிட்ட இருக்க பணத்தை வச்சு நான் வந்துட்டு அவங்கள ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துக்குவேன். நாளைக்கே உடனடியாக அவங்க வீட்டுக்கு போய் பேசி முடிச்சிடலாம் டேவிட் அப்படின்ட்டு தன்னுடைய நண்பர் ராஜீவ் வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக நம்ம டேவிட்டும் ராஜீவும் அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் பார்த்து பேசி முடித்து அடுத்த நாளே சிம்பிளாக ஒரு கோயிலில் வந்துட்டு திருமணமும் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ராஜீவோட வீட்டுக்கு அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்த அந்த மனைவியையும் அவங்களுடைய பொண்ணு பூஜாவையும் கூட்டிகிட்டு வரவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய மனைவி கூட ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சோனாவுக்கு வயதோ ஒரு 38 வயது தான் ஆகுது. சின்ன வயசுலேயே தன்னுடைய கணவர் வந்துட்டு கொஞ்ச நாளிலேயே விட்டு இறந்துட்டதுனால அவங்களும் ரொம்பவே ஏக்கத்தில் இருந்ததுனால நம்ம ராஜீவ் கூட ரொம்பவே சந்தோஷமான ஒரு உல்லாசமான ஒரு வாழ்க்கையை தான் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே பழகுனதுக்கு அப்புறமா ரொம்ப பிடிச்சி போய் உங்கள் மூலியமாக எனக்கு ஒரு குழந்தை இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி குழந்தை வந்துட்டு அவங்களுடைய வயிற்றுல வந்துட்டு உருவாகவும் ஆரம்பிச்சிருக்கு. டாக்டர்கிட்ட போய் கேட்கும்போது உங்களுக்கு ஏஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி டைமில் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ரொம்பவே பாசிபிள் வந்துட்டு கம்மி தாம்மா, அதனால நீங்கள் வந்துட்டு முடிஞ்சால் அபார்ஷன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம சோனா வந்துட்டு ரொம்பவே புடிவாதம் பண்ணி, இல்லை இந்த குழந்தை வந்துட்டு எனக்கு ரொம்பவே முக்கியமானது, அதனால் இந்த குழந்தைய வந்துட்டு நான் கண்டிப்பாக பெற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆரோக்கியமான ஃபுட்டெல்லாம் எடுத்து இவங்க வந்துட்டு தன்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைய வந்துட்டு ரொம்பவே பத்திரமா பார்த்துக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு வழியாக பிரசவ நாள் வந்துட்டு அவங்க வழியில் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம ராஜீவ் கொண்டு போய் சேர்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவங்களுக்கு ப்ளீடிங் வந்துட்டு ரொம்பவே அதிகமாகி தன்னுடைய குழந்தையும் நம்ம சோனாவும் அந்த ஹாஸ்பிட்டல்லையே இறந்தும் போயிடுறாங்க. இந்த ஒரு துக்கத்தை நம்ம ராஜீவால் தாங்கவே முடியல. என்னடா இது, நம்மளுக்கு திருமணமாகி முதல் மனைவியும் இறந்து போயிட்டாங்க, நம்மளுடைய பொண்ணும் திருமணம் ஆனதுக்கப்புறம் சரியாக நம்ம வீட்டுக்கும் வர்றதில்ல, ரொம்பவே தனிமையில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம், இப்போ தான் ஒரு நல்ல வாழ்க்கை நம்மளுக்கு கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் வந்துட்டு நம்ம சோனா கூட ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ என்னடான்னா இவளும் இவளுடைய குழந்தையும் இன்னைக்கு இறந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு துக்கத்துலேருந்து நம்ம ராஜீவால் மீண்டு வரவே முடியல. ஒரு வழியாக நம்ம சோனாவுடைய பொண்ணு பூஜாவுக்காகனாச்சும் நம்ம இந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூஜா கூட ஒரு வீட்டில் தனிமையில் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பூஜா வந்துட்டு தன்னுடைய அம்மா இல்லாத ஏக்கத்தில் நல்லபடியாக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜீவ் வந்துட்டு நம்ம பூஜாவை நல்ல ஒரு காலேஜில் வந்துட்டு சேர்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. காலேஜ் போயிட்டு இருந்த நம்ம பூஜாவுக்கு வந்துட்டு வாங்கி கொடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பூஜா வந்துட்டு நல்ல ஒரு வசதியான குடும்பத்தில் வாழ்ந்ததுனால தன்னுடைய அம்மாவுடைய இழப்பையும் கொஞ்ச நாளிலேயே மறந்துட்டு பழைய மாதிரியே தன்னுடைய கல்லூரி வாழ்க்கையை வந்துட்டு தொடரவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பூஜாவனுடைய அப்பாவான ராஜீவும் வந்துட்டு தன்னுடைய சோனாவும் வந்துட்டு இப்போதைக்கு இல்லை, நம்மளுக்கு பூஜா விட்டால் எந்த ஒரு துணையுமே கிடையாது அப்படிங்கிறதுனால நம்ம பூஜாவை ரொம்பவே அன்பாகவும் பார்த்துக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம பூஜா எது கேட்டாலும் அடுத்த செகண்டே வாங்கி கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம ராஜீவுக்கு பணத்துக்கு சொத்துக்கு எந்த ஒரு பஞ்சமுமே கிடையாது அப்படிங்கிறதுனால நம்ம பூஜாவை ரொம்பவே நல்லாவே பார்த்துக்கவும் செய்கிறாங்க. ஆனால் நாட்கள் ஆக ஆக நம்ம பூஜா மேலே நம்ம ராஜீவுக்கு வந்துட்டு அவங்களுடைய நினப்பு வந்துட்டு ரொம்பவே வேறு மாதிரி போக ஆரம்பிக்குது. தன்னுடைய மகள் ஸ்டேஜில் இருந்தாலும் இது வந்துட்டு நம்ம பெத்த பொண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜீவ் வந்துட்டு நம்ம பூஜாவை வேற ஒரு கண்ணோட்டத்தில் வந்துட்டு பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. தனி வீட்டில் இவங்க வந்துட்டு ரெண்டு பேரும் தனிமையில் வாழ்கிறதுனால எவ்வளோ விஷயத்தில் நம்ம ராஜீவ் வந்துட்டு தன்னுடைய ஆசையை வந்துட்டு பூஜா கிட்ட வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனால் நம்ம பூஜாவுக்கு அது எந்த ஒரு விதத்துலையுமே சந்தேகத்தை ஏற்படுத்தலை. ஏன்னா நம்மளுடைய அப்பா தானே இவர் அப்படிங்கிற ஒரு நினப்பில் நம்ம பூஜா வந்துட்டு ரொம்பவே நெருங்கி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க தன்னுடைய அப்பா ராஜீவ் கூட. நம்ம ராஜீவோ ஒரு தப்பான கண்ணோட்டத்தில் தான் நம்ம பூஜா கிட்ட வந்துட்டு பழகியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம பூஜா வந்துட்டு நம்ம ராஜீவ் கிட்ட மொபைல் ஃபோன் வந்துட்டு வாங்கி கொடுக்கவும் சொல்கிறாங்க. நம்ம ராஜீவும் உடனே ஒரு 40,000த்தில் ஒரு மொபைல் ஃபோன் வந்துட்டு வாங்கி கொடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பூஜா வந்துட்டு கல்லூரி போயிட்டு வந்து இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் தன்னுடைய தோழிங்க கூட சேட் பண்ணிட்டு தான் தூங்குவாங்க. அப்படி தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம ராஜீவ் வந்துட்டு சில ஆபாச வீடியோக்களை நம்ம பூஜாவுடைய மொபைலுக்கு வந்துட்டு அனுப்பிச்சுடவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு வீடியோவை நம்ம பூஜா வந்துட்டு ப்ளே பண்ணி பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம ராஜீவ் கிட்ட வந்துட்டு கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. என்னப்பா எனக்கு வேறு மாதிரி வீடியோக்கள்லாம் சில வீடியோக்கள் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சிருந்தீங்களே அப்படின்னு கேட்கும்போது நம்ம ராஜீவ் வந்துட்டு நீ பருவ வயதை அடைஞ்சிட்டல்லம்மா, இந்த விஷயம்லாம் நீ தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்பா உனக்கு அனுப்பிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி சில வீடியோக்களை டெய்லியும் ரெகுலராக வந்துட்டு தன்னுடைய பூஜாவுக்கு வந்துட்டு அனுப்பிச்சு விட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம பூஜாவும் தூங்குறதுக்கு முன்னாடி அந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு நிறைவாக தூங்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஒரு கட்டத்தில் நம்ம பூஜாவுக்கு ரொம்பவே அந்த ஒரு வீடியோவை பார்க்குறது அடிக்ட் ஆகிற அளவுக்கு நம்ம பூஜா வந்துட்டு ஆகவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அடிக்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம பூஜாவே அவங்களுடைய மொபைலில் சில ஆபாச வீடியோக்களை பார்த்து சுய இன்பம் காணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி டெய்லியும் நைட்டு வந்துட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம பூஜா வந்துட்டு அந்த ஒரு வீடியோ ப்ளே பண்ணி பார்க்குற சத்தம் வந்துட்டு நம்ம ராஜீவுக்கு வந்துட்டு கதவுக்கிட்ட காது வச்சு கேட்கும்போது கேட்டிருக்கு. நம்ம ராஜீவும் டக்குன்னு கதவை திறந்துருக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம பூஜா வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு ரொம்பவே சந்தோஷமாக அவங்களுடைய சந்தோஷத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உடனடியாக நம்ம ராஜீவும் பூஜா வந்துட்டு தொட்டு பேசி அந்த இடத்துல அன்னைக்கு நைட்டு வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக ரெண்டு பேரும் தன்னுடைய ஆசையையும் உணர்ச்சியையும் வெளிப்படுத்தி ரொம்பவே ஒரு உல்லாச வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம பூஜாவும் நம்ம ராஜீவும் வந்துட்டு வயசு வித்தியாசம் கூட பார்க்காம ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையில் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம பூஜா வந்துட்டு கர்ப்பமாகவும் ஆயிடுறாங்க. ஒரு 2 மாதத்தில் அக்கம் பக்கம் எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா நம்ம பூஜாவுடைய ரிலேட்டிவ் வந்துட்டு ஒருத்தவங்க போய் போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் கூப்பிட்டு விசாரிக்கும் போது நான் வந்துட்டு இவங்க கூட இஷ்டப்பட்டு தான் இருந்தேன் அப்படின்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் நம்ம பூஜா வந்துட்டு வாக்குமூலம் கொடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் இவங்க இஷ்டப்பட்டு இருந்தாலும் இவங்களுடைய உறவு முறையும் தப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது சமுதாயத்தில் ஒரு தப்பான சிந்தனையை கொண்டு போய் சேர்த்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜீவை கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் சிறையில் வந்துட்டு கொஞ்ச நாள் அடைக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம பூஜா வந்துட்டு தனிமையில் வீட்டில் இருக்கும்போது தன்னுடைய வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைய நினச்சி ரொம்பவே யோசிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அவர் வந்துட்டு நம்மளுக்கு அப்பா அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தில் இருந்தார். நம்மளுடைய அம்மா கூடயும் இவ்வளோ நாள் வாழ்ந்தார். அவங்களுடைய குழந்தைய நான் எப்படி வயிற்றில் சுமந்துட்டு இருக்கிறது, இந்த குழந்தை நல்லபடியாக பிறந்ததுக்கப்புறம் இந்த சமுதாயத்தோடைய பார்வை வந்துட்டு என்னுடைய குழந்தை மேலே எப்படி இருக்கும், என் மேலே எப்படி இருக்கும் அப்படின்னுங்கிறத யோசித்து பார்த்துட்டு தன்னுடைய குழந்தைய வந்துட்டு அபார்ட் பண்ணிவிட்டு தனியாக இவங்க ஒரு வேலைக்கு போய் சம்பாரித்து இவங்க வந்துட்டு இவங்களுடைய பொழப்பை வந்துட்டு பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம பூஜா பண்ணது தப்பு தான். அது மட்டும் இல்லாமல் நம்பி வந்த தன்னுடைய ரெண்டாவது மனைவிக்கும் நம்ம ராஜீவ் வந்துட்டு ஒரு பெரிய துரோகத்தை வந்துட்டு பண்ணியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு.